அனைவருக்கும் வணக்கம். நம்ம Coimbatore vadavalli நவாவூர் பிரிவு ஜங்ஷனு கிட்டங்க நல்லா டெவலப்பான ரெசிடென்சியல் ஏரியாவில் fourteen point seven five cent corner property சேல்ஸுக்கு போட்டிருக்கோம். ஆப்போசிட்லேயே கவர்மெண்ட் ரிசர்வ் சைட் வருதுங்க. முப்பது அடி தார் ரோட் ஃபெசிலிட்டி நமக்கு இருக்குது. நம்ம இடத்த ஒரு பில்டர் வாங்கினாங்கன்னா ஒரு ப்ரீமியமான அப்பார்ட்மெண்ட் போடலாங்க. அல்லது நம்ம இடத்த மூணாக சப்டிவிஷன் பண்ணி இண்டிவிஜுவல் வீடு கூட கட்டி விற்கலாம். அல்லது இண்டிவிஜுவல்ஸ் யாராவது வாங்குறீங்கன்னா நீங்களே செப்பரேட் பண்ணி கூட இடத்த பிரித்து எடுத்துக்கலாம். நல்ல டெவலப்பான ரெசிடென்சியல் ஏரியா. நம்ம இடத்துலேருந்து ஜஸ்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் மீட்டர்லேயே நவாவூர் ஜங்ஷனையும் பொம்மனாப்பாளையம் ஜங்ஷனையும் இங்கே ரீச் பண்ணிடலாம். முப்பது அடி தார் ரோட் ஃபெசிலிட்டி இருக்குங்க. நம்ம இடம் கார்னராக அமைஞ்சிருது. இந்த கேட் வழியாக போனீங்கன்னா இது ஒரு என்ட்ரன்ஸுங்க. வெஸ்ட் சைடு இந்த பக்கம் நம்ம ஆக்சஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். மெயின் நார்த் பக்கம் இது ஆக்சஸ் பண்ணுற மாதிரி இருக்கும் இந்த ரோடு சைடுங்க. டோட்டல் ஃப்ரண்டேஜ் வந்து எழுபத்தோரு அடிக்கு எண்பத்தாறு அடிங்கிற ஒரு பர்ஃபெக்ட் மெஷர்மெண்ட்லேயே கொடுத்துருக்குறாங்க. ஸ்க்ரீனில் ஓனர் நம்பரே நான் கொடுத்துருக்கேன். டைரெக்டாக அவருக்கே கால் பண்ணி விசாரிச்சு பாருங்கள். More property வேணும்னா நம்ம சேனலில் போய் செக் பண்ணி பாருங்கள். Thank you for வாட்சிங்.